Polo இருக்கு இல்லையா, இதுல ஒரு நாய்ஸ் வருதுங்க. Clunking noise கேட்போம் இல்லையா, கிளிங் கிளிங்னு உள்ள இருக்க ஒரு நாய்ஸ் கேட்கும். அது வந்து நம்ம லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தோம் லோவர் ஆர்ம் பால் ஜாயின்ல இருந்து வரும்னு. பட் இதை எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்னா கேலிப்பர் பின்ல இருந்து வருது. எங்க தட்டணும்னா இங்க பாருங்க, வீலோட இந்த ஃப்ரண்ட்ல கேலிப்பர் இருக்கு இல்லையா, கேலிப்பர் பக்கத்துல நாய்ஸ் வருதா? இதே அந்த பக்கம் வந்து பாருங்க, வீல்ல தட்டினா இங்க பாருங்க, அதே மாதிரி ஃப்ரண்ட்ல தட்டினோம், அதுல பாத்தீங்க இல்லையா கிளிங் கிளிங்னு அந்த நாய்ஸ் வந்துச்சு இல்லையா, குலுங்குது அது. இந்த இது கேலிப்பர்ல இருந்தாங்க வருது. இதை வந்து வீல இப்போ கழட்டி எதுல இருந்து வருதுன்னு கிளியரா பாத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரண்ட் வீல கழட்டிட்டோம். இதுல கேலிப்பர் வந்து ஃப்ரண்ட்ல வருதுன்றதுனால நம்ம ஃப்ரண்ட்ல தட்டினோம். சம் வெஹிக்கிள்ல பாத்தீங்க அப்படின்னா இங்க ரியர்ல இருக்குங்க. இப்போ பாருங்க இங்க ஷேக் ஆகுறத தெரியுது இல்லையா, அந்த கேலிப்பர் வந்து ஷேக் ஆகுது அப்படின்றது பாருங்க. இது இப்படி ஷேக் ஆகுறதுனால தான் உள்ள கிளிங் கிளிங்குன்னு இந்த பிரேக் பேடு மெட்டல்ல அடிக்கிறதுனால நாய்ஸ் கேட்க. அந்த பக்கம் வந்து பாருங்க, அதுவே ஷேக் இல்லைங்க, இதா இருக்குது இல்லையா, ஆட்டி பாருங்க, ஷேக்கே இல்லை பெரிய அளவுல. ஸோ அந்த பக்கம் தான். இது நிறைய பேர் சஸ்பென்ஷன் தான் ப்ராப்ளம் அப்படின்னு சஸ்பென்ஷன்ல நிறைய ஸ்பேரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நாய்ஸ் அரெஸ்ட் ஆகலைன்றதுனால இந்த கேலிப்பர் பின் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வரும், அதை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. சம் சாரி போலோக்கு எயிட் ஃபிஃப்டி வரும்னு நினைக்கிறேன் எக்ஸாக்டா. மாருதி மிச்ச பிராண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தாங்க வரும்.